நம்ம தமிழ் சினிமால சூப்பர் ஸ்டார்னு எல்லாராலையும் கொண்டாடப்படக்கூடியவர் நம்ம சூப்பர் ஸ்டார் rajinikanth. இப்போ வரைக்கும் அவரோட இடத்த எந்த ஒரு நடிகராலையும் எட்டி பிடிக்க முடியல. இப்போவுமே சின்ன சின்ன ஹீரோக்களுக்கும் டஃப் கொடுத்துட்டு வர்றாரு நம்ம சூப்பர் ஸ்டார். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு தகவல் வந்து இணையதளத்துல வெளியாகிருக்கு. நம்ம தளபதியை பார்க்கறதுக்கு சூப்பர் ஸ்டார் ஓடோடி போன ஒரு தருணத்தை பத்தின தகவல் தான். அதாவது பொதுவாகவே ஒரு ஷூட்டிங் வந்துட்டு ரெண்டு ஸ்பாட்ல நடந்தா அவங்களால போயிட்டு பார்க்க முடியாது. ஆனா ஒரே ஸ்பாட்ல ரெண்டு ஷூட்டிங் நடந்துட்டு இருக்கும்போது கண்டிப்பா அந்த நடிகர்கள் வந்துட்டு மீட் பண்ணிப்பாங்க. அந்த மாதிரி தான் பாபா ஷூட்டிங் ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கும்போது அதே ஸ்பாட்டுக்கு பக்கத்துல நம்ம தளபதியோட பகவதி ஷூட்டிங்கும் நடந்துட்டு இருக்கு. அந்த சமயம் நம்ம சூப்பர் ஸ்டார் பாத்தீங்கன்னா இயக்குனர் கிட்ட சொல்லியிருக்காரு, நான் வந்து விஜயை போய் பார்க்கணும் அப்படின்னு, இப்ப எடுக்க போற ஷூட்டிங்கை முடிச்சுட்டு நீங்க போகலாம் அப்படின்னு சொன்னதும் அந்த இடத்துல இருந்து ரொம்ப பாத்தீங்கன்னா சர்ப்ரைஸா அந்த நிமிஷமே வந்துட்டு சூப்பர் ஸ்டார் போயிட்டு தளபதியை பார்த்திருக்காரு. ஸோ அந்த ஒரு போட்டோஸ் எல்லாம் இணையதளத்துல இப்போ வைரலா போயிட்டு இருக்கு. நடிகை சமந்தா முன்னணி நடிகைகள்ல ஒருத்தவங்க. நடிகை அப்படின்றத தாண்டி தொழிலதிபராகவும் வலம் வந்துட்டு இருக்காங்க. ஸோ ஒரு பக்கம் சினிமா, ஒரு பக்கம் தொழில்னு எல்லா பக்கமும் பிஸியா ஓடிட்டு இருந்தாங்க. திடீர்னு பாத்தீங்கன்னா மயோசிட்டிஸ் அப்படின்ற நோயால பாதிக்கப்பட்டாங்க. அதுதான் எல்லாத்துக்கும் தடையா இருந்தது. இருந்துமே பாத்தீங்கன்னா அந்த நோயில இருந்தும் இப்போ மீண்டு கொஞ்சம் கொஞ்சமா வந்துட்டு இருக்காங்க. அண்ட் இப்போ திரைப்படங்களை தாண்டி வெப் சீரிஸும் பண்ணிட்டு வராங்க. இந்த நிலையில தான் நடிகை சமந்தா பத்தி சின்மயி ஒரு விஷயம் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. நடிகை சமந்தா நல்ல நடிகை அப்படின்றத தாண்டி நல்ல குணம் கொண்டவங்க. மனதளவுலையும் சரி, அவங்க வந்துட்டு உடல் அளவுலையும் சரி படாத பாடுபட்டுட்டாங்க. இருந்துமே பாத்தீங்கன்னா எல்லாத்துல இருந்தும் வெளியில வந்து ஒரு போல்டான லேடியா எல்லார் முன்னாடியும் இப்போ வந்துட்டு எல்லாருக்கும் எடுத்துக்காட்டாவும் பயணித்துட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி சமந்தா பத்தி பேசியிருக்காங்க. நடிகை சமந்தாவும் உங்களுக்கு எவ்வளவு பிடிக்கும் அப்படின்றத கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. உலக நாயகன் கமலஹாசனுக்கும் சரிகாவுக்கும் பிறந்தவங்க தான் நம்ம ஸ்ருதிஹாசன். ஸோ நடிகை ஸ்ருதிஹாசன் பார்த்தீங்கன்னா ஏழாம் அறிவு திரைப்படத்து மூலமா சினிமால அறிமுகமானாங்க. அண்ட் அதை தொடர்ந்து மூன்று திரைப்படத்து மூலமா ரொம்பவே பிரபல்யமும் ஆகிட்டாங்க. ரீசெண்ட் டைம்ல அவங்களோட ஒரு திரைப்படம் வந்துட்டு வெளியாகிருக்கு. கடைசியா அப்படின்னு சொன்னா சலார் திரைப்படத்தை சொல்லலாம். இருந்தாலுமே சலார் திரைப்படம் வந்துட்டு எதிர்பார்த்த அளவு வந்து வெற்றி அடையலாம் அப்படின்னு தான் சொல்லணும். அண்ட் இந்த நிலையில நடிகை ஸ்ருதிஹாசன் பாத்தீங்கன்னா அவங்களோட ரிலேஷன்ஷிப் பத்தின ஒரு விஷயத்த வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. காதல் அப்படின்றது ஒரு புனிதமான விஷயம். எனக்கு காதல்ல வந்து ரொம்ப நம்பிக்கை இருக்கு. இருந்துமே எனக்கு வந்து யாரோடையாவது என்னை இணைச்சிக்கணும் அப்படின்ற ஒரு ஆசை வந்திருக்கும். எப்பவும் யாரோடையாவது என்னை வந்து நான் இணைச்சிப்பேன். இருந்தாலுமே வந்துட்டு என்னோட லைஃப்ல ஸ்பெஷலானவங்க அப்படின்னு சொல்ற அளவுக்கு யாருமே இது வரைக்கும் எனக்கு கிடைக்கல. காதல்ல தோல்வி தோல்வி அடைஞ்சிட்டா மத்தவங்களுக்கும் பிரச்சனை வராத மாதிரி நம்ம பாத்துக்கணும்ல. ஸோ அந்த மாதிரி அதுல இருந்து மீண்டு வரைக்கும் எல்லாமே நான் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்திருக்காங்க.